கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 106வது சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா 22வது வசனம், தங்கள் இரட்சகராகிய தேவனை மறந்தார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வானத்தை பூமியை உண்டாக்கின சர்வ வல்லவர், எகிப்தில் 430 வருஷமாய் அடிமையாக இருந்த ஜனங்களை விடுவித்து அவர்களுக்கு வழியை திறந்து பகலிலே மேகஸ்தம்பமும் இரவினிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் வழி நடத்தினவர், செங்கடலை இரண்டாக பிளந்து வழி நடத்தினவர், புதிய பாதையை புதிய தரிசனத்தை கொடுத்தவர், வனாந்திரத்திலே நடத்தினவர். அவர்கள் கேட்டபோது காடையை கர்த்தர் கொடுத்தார், அவர்கள் கேட்டபோது மன்னாவை கொடுத்தார், அவர்களுக்கு விலையேற நல்ல அருமையான மினரல் வாட்டரை கொடுத்தார். இப்படியெல்லாம் எவ்வளோ நன்மைகளை செய்து எதிரிகளிடமிருந்து பாதுகாத்து, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட இரட்சகரை சீக்கிரம் மறந்தார்கள். அப்படியாக ஒரு பெரிய ஆஃபீஸர் ஒருத்தர், அவர் சில விலை மதிப்பில்லாத சில பேனாக்களை வாங்கி வச்சிருந்தார். அலுவலகத்துக்கு போகும்போதும் மற்றபடி எல்லா இடங்களுக்கும் போகும்போதெல்லாம் வீட்டில் எழுதும்போதெல்லாம் பேனாவெல்லாம் தொலைச்சிட்டு வந்துடுவார், இல்லைன்னா எங்கேயாவது மறந்துட்டு வந்துடுவார். இப்படியே நிறைய பேனாவை தொலைச்சிட்டு நிறைய பேனாவை மறந்துட்டு வந்துட்டார். தன் நண்பன்கிட்ட ஒரு முறை போனார், ஆலோசனை கேட்டார். இந்த மாதிரி எங்கே போனாலும் எனக்கு ஞாபகம் மறதியாகவே இருக்குது, பேனாவெல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு வந்துடுறேன், வீட்டில் ஒய்ஃபு வேறு திட்டுறா, அவ்வளோ பேனாவை தொலைச்சிட்டு வந்துருக்கீங்களே அப்படின்னு, என்னப்பா செய்யலாம் அப்படின்னு சொன்னார். அவரை அழைச்சிட்டு போனார். ஒரு அழைச்சிட்டு போய் ஒரு விலையேற பெற்ற நல்ல தங்கத்தில் ஆன ஒரு பேனாவை அவருக்கு வாங்கி கொடுத்தார். அந்த பேனாவை வாங்கி தன் பாக்கெட்டில் வைத்திருந்தார். இப்போ இதை உன்னால் மறக்க முடியுமாப்பா அப்படின்னாரு. ஏன்னா பாக்கெட்டில் இருக்கிறது என்னதுங்க? தங்கம். இந்த தங்கத்தை இனிமேல் தங்க பேனாவை நீ மறக்க முடியுமா? மறக்க முடியாது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விலையேற பெற்ற கல், பரீட்சிக்கப்பட்ட கல், அந்த கல்லை நான் சியோனிலே வைக்கிறேன் என்று சொன்னது போல அந்த சியோனும் நீ, அந்த சியோன் என்பது யாருங்க? நீங்களும் நானும் தான். நமக்குள்ளே அந்த 2 கொரிந்தியர் அந்த 4ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது 6-7 வசனங்களை பார்க்கும்போது விலையேற பெற்ற பொக்கிஷத்தை இந்த மண்பாண்டத்தில் நாம் பெற்றிருக்கிறோம். ஆதலால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்களெல்லாம் சீக்கிரம் மறந்தார்கள், அந்த இரட்சகரை மறந்தார்கள். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் அந்த விலையேறப்பட்ட பொக்கிஷம் நம்ம இந்த மண்பாண்டத்தில் இருக்குது. அதை மறக்க முடியுமா? நம்ம மறக்க முடியாது. ஏன்னா எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் நாங்கள் ஒடுங்கி போவதில்லை, கலக்கம் அடைஞ்சும் நாங்கள் மனம் முறிந்து போவதில்லை, கீழே தள்ளப்பட்டும் நாங்கள் மடிந்து போவதில்லை என்று அங்கே பவுல் சொல்லுகிறார். அப்படியாக பெரிய அந்த ஜல பிரளயத்திலிருந்து தன்னை காப்பாற்றினதுனால நோவா கர்த்தரை மறக்காதபடிக்கு, அந்த விலையேற பொக்கிஷத்தை மறக்காதபடிக்கு அவருக்கு ஒரு நன்றி பலி பீடம் கட்டி அந்த கர்த்தரை தொழுது கொண்டான் அல்லவா? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் அந்த நன்மை செய்த தேவனை இஸ்ரவேல் ஜனங்கள் மறந்தார்கள். ஆனால் நீங்களும் நானும் மறக்காதபடிக்கு நாம் நன்றி சொல்லுவோமா இல்லையா? அப்படி பானபாத்திரக்காரனும் சுயம்பாகி தலைவனும் அந்த உதவியை மறந்து போனார்கள். அந்த யோசேப்பு செய்த உதவியை அவன் மறந்து போயிட்டான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை மறக்காத தெய்வம் நம்ம ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் செய்த நன்மைக்காக நோவா நன்றி பலிபீடம் கட்டினான். பாருங்க, மகதலேனா மரியாள் உள்ளத்துல 7 பிசாசுகள் குடியிருந்தது. அந்த 7 பிசாசுகளை துரத்தினதுனால அவள் தேவனை மறக்காதபடிக்கு மறுநாள் காலையிலே போய், அந்த மூன்றாம் நாள் காலையிலே போய் என்ன செஞ்சாங்க? அங்கே சுகந்த வர்க்கமிட்டாள். ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவுக்கு போய் மறக்காதபடிக்கு அந்த இரட்சகர் என்னை எவ்வளோ ஒரு பிசாசுடைய வல்லமையிலிருந்து விடுதலை ஆக்கினாரேன்னு சொல்லி அந்த விலையேறப்பட்ட நலத தைலத்தை எடுத்துக்கிட்டு தன் இன்னொரு 2 சகோதரிகளை கூட்டிகிட்டு போய் அவருக்கு சுகந்த வர்க்கம் விடுபடி போனார். நீங்களும் நானும் அந்த இரட்சகரை மறக்காதபடி இருப்போமா? கர்த்தர் உங்களை என்னை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தேவைகள் எல்லாம் சந்திங்க. இந்த நாள் வேலை, வருமானம், தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதி, வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.